நுரைச்சோலை மின்பிறப்பாக்கி நிறுத்தம், மின்சார சபை அறிவிப்பு. புற்றுநோய் சிகிச்சையை குழப்பும் நடவடிக்கைக்கு எதிராக போராட்டம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு முன்பு பதட்டம். மூடப்பட்ட வான்வழிகள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையின் முக்கிய அறிவிப்பு. சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணையை பெறும் தருவாயில் இலங்கை. இன்று நள்ளிரவு முதல் நுரைச்சோலை மூன்றாவது மின் பிறப்பாக்கியின் பராமரிப்பு பணிகளுக்காக நிறுத்தப்படும் என மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த பராமரிப்பு பணிகள் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு நடைபெறும் என்று அந்த சபை தெரிவித்துள்ளது. இதனால் தேசிய மின்கட்டமைப்புக்கு முன்னூறு மெகாவாட் மின்சாரம் இழக்கப்படும். எனினும் இரண்டு மின்பிறப்பாக்கிகள் செயற்பாட்டில் உள்ளதால் மின்சக்தி விநியோகத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக விமலரத்ன தெரிவித்துள்ளார். மூன்றாவது மின்பிறப்பாக்கி மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்ட பின்னர் நுரைச்சோலை மின் நிலையத்தின் முதலாவது மின்பிறப்பாக்கி பராமரிப்பு பணிகளுக்கு அனுப்பப்பட உள்ளது. இதேவேளை கடந்த ஒன்றரை மாத காலமாக பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட களனிதிச மின் உற்பத்தி நிலையம் அடுத்த சில நாட்களில் மின்சக்தி உற்பத்திக்காக மீண்டும் இணைக்கப்பட உள்ளது. இதன் மூலம் தேசிய மின் கட்டமைப்புக்கு நூற்று அறுபத்தி ஐந்து மெகாவாட் மின்சாரம் சேர்க்கப்படும். புற்றுநோய் சிகிச்சையை குழப்பும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதுகுறித்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் கருத்து தெரிவிக்கையில், இந்த மருத்துவமனையானது வடக்கு மாகாணத்தில் உள்ள விசேடமான ஒரே ஒரு புற்றுநோய் மருத்துவமனையாகும். வடக்கிலிருந்து தினமும் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் இந்த மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெறுகின்றனர். தெற்கிலிருந்து கூட பல நோயாளிகள் இந்த வைத்தியசாலைக்கு அன்றாடம் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். கடந்த காலத்தில் பதினோரு சதவீதமான மக்கள் வெளி மாவட்டத்திலிருந்து இங்கே வருகை தந்து சிகிச்சையை பெற்று சென்றனர். இதிலிருந்து நமது வைத்தியசாலை எவ்வாறு சிறப்பான சேவையை வழங்குகிறது என்பது அனைவருக்கும் தெரியும். இதனை சிதைக்கும் செயற்பாடு கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெற்று வருகின்றன. தனிப்பட்ட லாபத்தை கருத்தில் கொள்ளாத தன்னலமற்ற மருத்துவர்கள் நிர்வாகத்தினரால் அடக்குமுறை, பழிவாங்கல் மற்றும் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். பொய்யான தகவல்களை சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பி சிறந்த மருத்துவர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற முனைகின்றனர். இதனால் இனிமேல் மக்கள் தனியார் அல்லது மகரகம வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய துர்பாகிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த போராட்டமானது தனி மனிதனுக்கானது அல்ல, ஏழை மக்களுக்கானது என்று தெரிவித்தனர். தரமான மற்றும் இலவசமான சிகிச்சையை பெறுவதை மறுக்கும் சட்டவிரோத செயற்பாடுகளிலிருந்து பாதுகாத்து நோயாளிகளின் எதிர்காலத்துக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். இதன்போது போராட்டக்காரர்கள் பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் வைத்தியர்கள், சமூக மட்ட அமைப்பினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழ்நிலை காரணமாக சில வான்வழிகள் மூடப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை தெரிவித்துள்ளது. இதனால் லண்டன் உட்பட ஐரோப்பிய நாடுகளின் வான்வழி தடங்களில் பல்வேறு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான சேவைகளின் போது விமான பயணத்துக்கான நேரம் அதிகரிக்கக்கூடும். லண்டனிலிருந்து கொழும்பை வந்தடைந்த U L five nought four விமானம் எரிபொருள் நிரப்புவதற்காக மாற்றுப்பாதையில் டோஹாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. இதேவேளை கொழும்பிலிருந்து பாரிஸ் நோக்கி புறப்பட்ட U L five nought one விமானம் மாற்றுப்பாதையில் பயணித்தமையும் குறிப்பிடத்தக்கது. சில மிகவும் கடினமான மற்றும் மிகவும் தேவையான சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதில் இலங்கை பாராட்டத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது என சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு துறையின் இயக்குனர் யூலி ஹோசாக் தெரிவித்துள்ளார். இந்த முயற்சிகள் உண்மையில் பலனளிக்க தொடங்கியுள்ளன என்று ஊடகங்களில் அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதார வளர்ச்சியில் வலுவான மீட்சி, குறைந்த பணவீக்கம், அதிகரித்து வரும் சர்வதேச இருப்புகள், மேம்பட்ட நிதி வருமான சூழல் மற்றும் கிட்டத்தட்ட முடிக்கப்பட்ட கடன் மறுசீரமைப்பு செயல்முறை ஆகிய பல முக்கிய குறிகாட்டிகளை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முன்னேற்றங்கள் பொருளாதார நெருக்கடியின் உச்சத்திலிருந்து நாடு அடைந்த மிகப்பெரிய முன்னேற்றம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. கட்டமைப்பு சீர்திருத்தங்களுக்கான தொடர்ச்சியான உறுதிப்பாட்டின் முக்கியத்துவத்தை அவர் கோடிட்டு காட்டியுள்ளார். இந்த நடவடிக்கைகள் தமது நிர்வாக குழுவால் மதிப்பாய்வு செய்யப்பட்டதும் இலங்கைக்கு சுமார் முன்னூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி கிடைக்கும். இந்த நிலையில் நிர்வாக குழுவின் முடிவுக்கான சரியான திகதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் அது சரியான நேரத்தில் பகிரங்கப்படுத்தப்படும் என்று யூலி ஹோசாக் உறுதிப்படுத்தியிருந்தார். அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் மேகான் கருணாரத்ன எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்தி கைதியொருவரை விடுதலை செய்த குற்றச்சாட்டின் பேரில் மேகான் கருணாரத்ன கடந்த எட்டாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். குறித்த வழக்கு இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறை இடையே மேற்கொள்ளப்பட்டு வரும் பயணிகள் கப்பல் சேவையை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசு மேலும் ஒரு வருடத்துக்கு நிதி உதவியை நீடித்துள்ளது. இது பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கும் இலங்கையுடனான உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக இந்திய உயர்ஸ்தானிகராலயம் அறிவித்துள்ளது. உயர்ஸ்தானிகராலய தகவல் படி இந்திய செயல்திறன் இடைவெளி நிதியளிப்பு பொறிமுறையின் கீழ் இலங்கைக்கு ஆண்டுதோறும் முன்னூறு மில்லியன் இந்திய ரூபாய்க்கும் அதிகமான தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. இது கடந்த ஆண்டை போலவே முக்கிய செயற்பாட்டு செலவுகளை ஈடுகட்டுவதன் மூலம் கப்பல் சேவையின் மலிவு மற்றும் செயற்பாட்டு நிலைத்தன்மையை உறுதி செய்வதை இந்த நிதியளிப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மீண்டும் கப்பல் சேவை தொடங்கப்பட்டதிலிருந்து பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகளை குறித்த கப்பல் ஏற்றி சென்றுள்ளது என்று இந்திய உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையை எதிர்கொள்ளும் வகையில் இலங்கை மக்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் முழுவதும் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இஸ்ரேல் செல்ல இருப்பவர்கள் தங்களின் பயணங்களை தாமதப்படுத்துவது நன்மை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் வான்வழி முற்றாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் உணவு மற்றும் மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை அருகில் வைத்திருக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.